பாம்பு ஒன்று செத்து கிடக்குது. உண்மையில் இது வந்து ஒரு பாம்பு வகையே கிடையாது. ஒரு இடத்துல இந்த மண்ணுளி பாம்பு இருக்குதுன்னா அதை சுற்றி இது இருக்கக்கூடிய மண்ணில் இருந்து இதை முதல்ல காலி பண்ணணும். அவங்களோட பிளானே என்ன அப்படின்னா, உண்மையிலேயே இந்த மண்ணுளி பாம்பை உங்களால் விற்க முடியாது. நீங்கள் உங்கள் நிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பல லட்சத்துக்கு விலை போகும்னு சொல்லிட்டு எங்கள் ஊர்லேருந்து பக்கத்து ஊருக்கு போய்கிட்டு இருக்கேன். போகும்போது ரோட்டில் ஒரு பாம்பு ஒன்று செத்து கிடக்குது. உண்மையில் இது வந்து ஒரு பாம்பு வகையே கிடையாது. என்ன பாம்பு அப்படின்னு பார்த்தா இது வந்து மண்ணுளி பாம்பு. இது வந்து ஒரு மண் புழு இனம்தான். இந்த மண்ணுளி பாம்பு ஒரு நிலத்துல இருந்துச்சுன்னா அதை சுற்றி ரொம்ப தூரத்துக்கு விளைச்சல் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கும் மேலே இந்த படங்களெல்லாம் காமிச்சிருப்பாங்க. இந்த சதுரங்க வேட்டை அப்படிங்கிற படத்தில் கூட இந்த பாம்பை பற்றி காமிச்சிருப்பாங்க. இந்த பாம்பு பல லட்சத்துக்கு விலை போகும் அப்படிங்கிற மாதிரி அந்த படத்துல எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்ம வீடியோவில் தெளிவாகவே சொல்லியிருப்போம். இந்த பாம்பு இது வந்து பாம்பே கிடையாது, முதல்ல ஒரு மண்புழு இனம் தான் இது. இந்த மண்ணுளி பாம்பை இயற்கை உரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல இந்த மண்ணுளி பாம்பு இருக்குதுன்னா அதை சுற்றி பல கிலோமீட்டர் தூரத்துக்கு விளைச்சல் நல்லா இருக்கும். அதாவது அந்த மண்ணினுடைய தரம் நல்லாயிருக்கும், அதில் எதை விளைச்சாலும் நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதை வந்து தடுக்கிறதுக்காகத்தான் வெளிநாட்டிலேருந்து பல நிறுவனங்கள் பிளான் பண்ணி இந்த மாதிரி மண்ணுளி பாம்பு வந்து பல லட்சத்துக்கு விலை போகும், நீங்கள் பிடிச்சி கொடுத்தா இது வந்து பல லட்சம் தருவோம் அப்படின்னு சொல்லி அந்த அது இருக்கக்கூடிய மண்ணில் இருந்து இதை முதல்ல காலி பண்ணணும். அவங்களோட பிளானே என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தர் போய்கிட்டு இருக்காரு, அந்த நிலத்தில் இந்த மண்ணுளி பாம்பை பார்த்துட்டார் அப்படின்னா ஐயோ இது வந்து பல லட்சத்துக்கு விலை போகுமே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அந்த பாம்பை நம்ம அந்த நிலத்துல இருந்து வெளியே எடுத்துடணும். உண்மையிலேயே இந்த மண்ணுளி பாம்பை உங்களால் விற்க முடியாது. ஏன்னா அது இருக்கிற இடத்த விட்டு இதை நீங்கள் தனியாக எடுத்துட்டீங்க அப்படின்னா 2லேருந்து 3 நாளுக்குள்ளே இந்த மண்ணுளி பாம்பு செத்துரும். அப்போ எதுக்கு இந்த மண்ணுளி பாம்பு பல லட்சத்துக்கு விலை போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறையா கார்ப்பரேட் நிறுவனங்கள் நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய விளைச்சலை தடுக்கணும். அப்படி தடுத்தாதான் அவங்க உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை நம்ம நாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதான் பிளான். அதாவது இது ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா அதனுடைய விளைச்சல் ரொம்பவே நல்லா இருக்கும். அப்போ அந்த விளைச்சலை தடுக்கிறதுக்கு முதற்கட்டமாக என்ன பண்ணணும், இந்த மண்ணுளி பாம்பை யாராவது பார்த்தாங்க அப்படின்னா பல லட்சத்துக்கு விலை போகும் அப்படின்னு ஆசையை காட்டி அந்த இடத்துல இருந்து இதை வந்து தனியாக எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த மண்ணுளி பாம்பை நம்ம அதிலிருந்து எடுத்துட்டோம் அப்படின்னா 2 நாள் ஆட்டோமேட்டிக்காக இது செத்துரும். அதுக்கு மேலே அந்த நிலத்தினுடைய விளைச்சலுமே ரொம்ப பாதிக்கப்படும், அந்த உரத்தன்மை எல்லாமே குறைஞ்சிரும். அதனால வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய விளைச்சலை தடுக்கணும், மண்ணினுடைய உரத்தன்மையை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பிளான் பண்ணி இந்த மண்ணுளி பாம்பு இருந்துச்சு அப்படின்னா விளைச்சல் நல்லாயிருக்கும், நம்மக்கிட்டேருந்து எந்த பொருளையும் வாங்க மாட்டாங்கன்னு பிளான் பண்ணி இந்த மண்ணுளி பாம்பு பல லட்சத்துக்கு விலை போகும்னு சொல்லி யார் இதை பார்த்தாலும் ஆட்டோமேட்டிக்காக தூக்கிட்டு வந்துடும். ஸோ இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறங்க. இனிமேல் இந்த பாம்பை நீங்கள் உங்கள் நிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பல லட்சத்துக்கு விலை போகும்னு சொல்லிட்டு தெரியாதனமாக இதை வந்து எடுத்துகிட்டு வந்துடாதீங்க, அதை அப்படியே விட்டுருங்க. இந்த மண்ணுளி பாம்பு நிலத்தில் இருக்கிற வரை அது வந்து மிகப்பெரிய உரம். நீங்கள் என்னதை விளைய போட்டாலும் ரொம்ப நல்லாவே வரும். அதுக்கு மேலே ரோடில் இது தெரியாதனமாக கிராஸ் பண்ணும்போது கூட மற்ற பாம்பு மாதிரி இதை நினச்சி ஏற்றிடாதீங்க, இதை அப்படியே போக விட்டுருங்க. நிலத்தில் இருக்கிற வரை விளைச்சல் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இனிமேல் இந்த பாம்பை பார்த்தீங்கன்னா யாரும் அடிச்சிடாதீங்க, நிலத்திலேயே விட்டுட்டு வந்துருங்க.
இன்னும் நிறைய புதுமையான விஷயங்களை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்ம SarakkuKappal சேனலை ஃபாலோ பண்ணுங்க.